வாங்க.
மிக நல்ல வீணை தடவி வேயுறு தோழி பங்கம் இடமுள்ள கண்டன் மிக நல்ல வீணை தடவி
மாலை வாங்க.
மாசரு திங்கள் கங்கை முடிமேலணில்
பரவாயில்ல, கும்பிட்டுங்க போதும்.
உடமே புகுந்த அதனால்
இதுலயே வை குங்குமமா தேடாத, இதுலயே வச்சிரு.
குங்குமம் வேணும். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
வேணும் வாங்க,
அடியாரவர்க்கு மிகவே.
வேணும் வாங்க. தட்டு ஆர்த்தி தட்டு
ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
வழி விடுங்க, வழி விடுங்க. இங்கதான் அது அது
ஐந்தாம் திருமுறை திருநாவுக்கரசர் அருளிய திருக்குறுந்தொகை. தலம் திருவாரூர். ராகம் பூதி கல்யாணி, தாளம் மாவில்லை. அன்னம் பாலிக்கும்
நாராயணசாமி ஐயா, தீபாரம் தீபாரம் ஆர்த்தி தட்டு
அன்னம் பாலிக்கும்
ஐயா அங்க இருக்கு, எடுத்துட்டு வந்துட்டாங்க.
அது எங்க இருக்கு ஐயா? இருக்குது, இருக்கு, வந்துருச்சு வந்துருச்சு.
அன்னம் பாலிக்கும் மேலுமி பூவிசை அன்னம் பாலிக்கும்
தீபாரம் இந்த பொறுமை. ஆரிய வந்துருச்சு. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் அமெரிக்கை போற்றி, ஓம் அரவிருக்கை போற்றி, ஓம் சுமேருக்கை போற்றி, ஓம் யோகரிக்கை போற்றி, ஓம் தாவரிக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் சக்தி போற்றி போற்றி. ஓம் சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி அம்மான் அவனனை ஆட்கொண்டளித்திடுமாகில் அவன் தனையான் பவனெனும் நாமம் பிடித்துத் திரிந்து பண்ணாள் அழைத்தால் இவன் நம்மை பண்ணால் அழைப்பொழியான் என்று எதிர்படுமே. சிவம் ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தலம்போடு தூபம் மறந்தறியேன், கரலோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் தீங்கருமை மறந்தறியேன், உன்னாமம் இன்னாவில் மறந்தறியேன், உடந்தார் தலையில் பலி கொண்டுழல்வார் உடல் ஒரு சூழ்ந்தவற்றுள்ளாய் அளந்தேன் அடியேனடி கிளிர வீரட்டானத்துறையம்மானே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் வழியின் தரமளிக்கின்றே சித்தத்தும் சித்திக்கும் தேனே அறிவளர் உள்ளத்தான் அந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாய் தொண்டனேன் விளம்புமா விளம்பேன். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுதி பூமிசை எண்ணம் பாலிக்குமாறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. ஓம் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்தரும் சீதளாதி உடனாய் அருள்மிகு சதாசிவ பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அருள்தரும் வடிவுடையனாய் உடனாய் அருள்மிகு சதாசிவ பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. கற்பனை கிடந்த சோதி கருணையே உருவமாய் அற்புத கோலம் மீது அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர எம்மாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாய் அளவிலாலுமாய் சோதியாய் உருவமாய் தோன்றிய பொருளுமாகி செய்தியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியான் செய்கின்ற பொதுநடம் போற்றி போற்றி. அருள் தரும் வடிவுடையனாய் உடனாகிய அருள்மிகு சதாசிவ பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. காணை மீது நீர் கவினை தருவது நீர், பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர், மானம் தகுவது நீர், மதியை தருவது நீர், சேனம் தருவது நீர், திரு ஆலவாயான் திருநீரே. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளமை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் சுரும்பு குரல் கடிமலர் பூங்குழல் போற்றி, உத்தரிய துடித்தோள் போற்றி, கரும்புரு வெற்றிலை போற்றி, கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி, இரும்பவனம் குழைத்தன்னை எடுத்தாண்ட அங்கயற்கண்ணி எம்பிராட்டி அரும்பும் இளநகை போற்றி, ஆரண நூபுரம் சிலம்புமடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
வண்டாறு குழல் அறிவையோடும் பிரியாவகை பாகம் பெண்டான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானும் தன் தாமரை மலராளுரை தவளம் நேடு மாடம் விண்தாங்குவ போலும் விண்தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. ஏ கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாய் அற்புத கோலம் நீடிய அருமறை ஜலத்தின் மேலாம் இப்பரே வியோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி என்று இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்றுகாதல் உள்ளமும் ஒன்றிட நன்றுளார். காவாய் கனகத்திரளே போற்றி. அவர் சாமி வைக்கும்போது நீ குடிச்சா போதும். குடி. இங்க கீழே ஒரு கல் வைக்கணும். இந்த வர, வர. இல்ல இல்ல போதும் போதும், வைங்க வைங்க. ஆ, சாமி சாமி.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
கரெக்ட் தான், கரெக்ட் தான். திருப்புங்க திருப்புங்க. இங்க வரணும், இது வரணும், இதான் இங்க வரணும், இது இங்க வரணும், இது இங்க வரணும்.
ஓம் நம சிவாய,
இங்க வரணும், இங்க வரணும். ஆ ஆ கை கை.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம
அந்த நூலுக்கு வரணும், உள்ள வரணும், உள்ள போகணும்.
சிவாய, ஓம் சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம
சோமு.
எல்லா கல்லையும் எடுத்துட்டாங்க.
ஓம் நம சிவாய, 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 ஓம்
தொல்லை இரும்பிறவி, தொல்லை இரும்பிறவி.
ஆனந்தமாகியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர்
இந்த இது உள்ள வரும். அதே மாதிரி இருந்தா மக்கள்
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இன்னும் கொஞ்சோண்டு ஆ ரொம்ப ஆ இது சாமி, இது சாமி பண்ணுவார்.
சீரார் பெரும் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அவனடி போற்றி, சிவன் அவன்
உள்ள போகணுமா? ஆமாங்க, ஓட்டு இருக்கு. இங்கிருந்து எடுங்க. நீங்க பண்ணி, நீங்க நீங்க ஸ்ரீநாத் தான் பண்ணணும்.
தன் கருணை தன் காட்டு வந்து
ஓகேங்க,
நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதாய்
அருமை. போதும் போதும்.
புகழுமாறு புல்லாய் பூவாய் உருவாய்
இப்ப நீங்க மூளை பார்த்து, நீங்க மூளை பட்டம் பார்த்து நீங்க அப்புறம் பண்ணுங்க.
என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்றான் மெய்யா விமலா ரூபா வேதங்கள் ஐயா என.
ஆரோரு மந்தார் சீரார் பெருமையாரா.